ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, India versus Australia third test போட்டிக்கான இந்திய அணியில் புதிய ரெண்டு மாற்றங்கள் பண்ணியிருக்காங்க. அது யார் என்ன, ஒரு டீமில் புதுசாக ஒருத்தர் வந்திருக்காரு, அது என்னன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்திய அணியோட ஒரு புதிய ஓப்பனர் வரப்போகிறாரு, அது யார் என்னன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ஃபஸ்ட்டு டெஸ்ட் போட்டி பார்த்தீங்கன்னா இந்தியா ஜெயிச்சாங்க. செகண்ட் டெஸ்ட் போட்டி ஆஸ்திரேலியா ஜெயிச்சாங்க. தேர்ட் டெஸ்ட் போட்டி இப்போது இந்தியா அணி ஆட போகிறாங்க. இன்னும் நாளை மறுநாள் 2 நாள் இருக்குது. காபால் ஆட போகிறாங்க. காபான்னு கேட்டவுடனே நல்ல மெமரிஸ் இந்திய அணிக்கு இருக்குது. அதனால் இந்திய அணியில் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா மீண்டும் ரோஹித் சர்மா விளையாட போகிறதா தகவல் வந்திருக்கு. ரோஹித் சர்மா, ஜெய்ஸ்வால் இவங்க ரெண்டு பேர் தான் மீண்டும் ஓப்பனிங் ஆட போகிறாங்க. நம்ம கேஎல் ராகுல் டவுன் the order போக போகிறாரு. அதேமாரி போலிங்கில் பார்த்தீங்கன்னா ஆகாஷ் தீப் வர போகிறாரு அஷித் ராணாக்கு பதிலுங்க. ஆமாங்க, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏன்னா ஆகாஷ் தீப் இந்தியாவில் நல்லா போட்டார். இப்போ கண்டிப்பாக ஃபாரின் கண்டிஷன்லேயும் வாய்ப்பு கொடுத்தா நல்லா போடுவாருன்னு சொல்லிட்டு தான் அவரும் மீண்டும் பிளேயிங் லெவல் எடுத்துகிட்டு வர போகிறாங்க. ரோஹித் சர்மா மீண்டும் ஓப்பனிங் போக போகிறார். அதுதான் என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. ஏன்னா இவங்க நினச்ச மாதிரி மாற்றிக்கிறாங்க, நினச்ச மாதிரி இறக்கிறாங்க, அது என்ன தெரியல. பார்க்கலாம் ஓப்பனிங் போயிட்டு எதனா பண்ணுறாங்களான்னு சொல்லிட்டு. அதேமாரி ஸ்பின்னர்ஸில் பார்த்தீங்கன்னா ரவீந்திர ஜடேஜாவை ரவீந்திர ஜடேஜா வர போகிறாரு அஸ்வினை ட்ரா பண்ணிவிட்டு. ஆமாங்க, ஏன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸில் ஸ்பின்னர் பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் சுந்தர் ஆனார். செகண்ட் டெஸ்ட் போட்டி பார்த்தீங்கன்னா அஸ்வின் ஆனார். தேர்ட் டெஸ்ட் போட்டி பார்த்தீங்கன்னா இப்போ ஜடேஜா ஆட போகிறார். ஒவ்வொரு டெஸ்ட் போட்டி ஒரு ஸ்பின்னரை மாற்றிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஜடேஜாவுக்கு நல்ல பேட்டிங் ஆவரேஜ் இருக்குது. ஃபாரின் கண்டிஷனில் கண்டிப்பாக ஒரு பேட்டிங்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. போலிங் அதே தாங்க, 3 ஃபாஸ்ட் போலிங், ஒரு 4 ஃபாஸ்ட் போலிங். நிதிஷ்குமார் ரெட்டி ஆல்ரவுண்டரில் 4 ஃபாஸ்ட் போலிங், ஒரு ஸ்பின்னர் ரவீந்திர ஜடேஜா. இதுதாங்க நான் பிளேயிங் லெவல் ஆட போகிறது. அதனால் கண்டிப்பாக மீண்டும் ரோஹித் சர்மா ஃபைனல் போய் ஓப்பனிங் போயிருக்கிறது ரொம்ப இதுவாக இருக்குது. நம்ம ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு போனோன்னா அடுத்த ஒரு 3 போட்டி வின் பண்ணோம். அதுதான் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. ஏன்னா ஆஸ்திரேலியாவுக்கு இது வாய்வா சபா போட்டி தான். ஏன்னா ஆஸ்திரேலியா தோற்றா அவங்க கூட இந்த டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு போக முடியாது. அதனால் அவங்க நாடாக இருக்கிறதுனால, அவங்க மண்ணாக இருக்கிறதுனால கண்டிப்பாக அவங்களுக்கு நிறைய அட்வான்டேஜ் இருக்குது. ஜெயிச்சாகணும்னு சொல்லிட்டு இறங்குவாங்க. பட் இந்திய அணி தான் தாங்குமான்னு தெரில. பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஃபஸ்ட்டு மேட்ச் ஜெயிச்சது பார்த்தோன்னே அடடா ஜெயிச்சிட்டாங்கடா எப்படியோ போவாங்கடா அப்படின்னு நினச்சோம். பட் செகண்ட் டெஸ்ட் மேட்ச் தோத்தாங்க பாருங்கள். ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஃபைட்டே பண்ணாமல் first innings 180 all out, second innings 175 all out. ஒன்றுமே பண்ண முடியல இந்தியா பேட்ஸ்மேங்களால். பார்க்கலாம், இந்திய அணி திருத்தி எதனா ஒன்று காபாவில் பண்ணுறாங்களான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி இந்த வாட்டி ஓப்பனிங் திருப்பியும் இந்திய அணியில் ஓப்பனிங் ரோஹித் சர்மா போகிறாரு, அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இல்லைனா போலிங்கில் எந்த மாதிரி சேஞ்சஸ் எடுத்துகிட்டு வரணும், பேட்டிங்கில் எந்த மாதிரி சேஞ்சஸ் எடுத்துகிட்டு வரணும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அதுவும் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.